வணக்கம். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எந்த மாதிரி எண்ண உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு நடக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு பிடித்தமான ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் பாட்டு கேட்கணுன்னா அதுக்குண்டான ஃப்ரீக்குவன்சியை டியூன் பண்ணால் கேட்கணும். எல்லா ஃப்ரீக்குவன்சியும் நம்ம சுற்றி தான் இருக்குது. பட் நமக்கு என்ன ஃப்ரீக்குவன்சி வேணுமோ அதை டியூன் பண்ணால் அது கனெக்ட் ஆகி வருது. உதாரணத்துக்கு சூரியன் எஃப்எம் அப்படின்னா ninety three point five tune பண்ணால் வருது. அதே ரேடியோ மிர்ச்சி கேட்கணும் அப்படின்னாக்கா நைன்டி எயிட் பாயிண்ட் த்ரீக்கு நீங்கள் டியூன் பண்ணால் பாட்டு கேட்குறீங்களா, அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அது உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை தொழில் பிஸ்னஸ் நல்ல நல்ல வருமானம், இது என்ன வேணும்னு நினைக்கிறோமோ எல்லாமே நமக்கு கிடைக்கும். எங்கே இருக்குது அப்படின்னா, எப்படி ரேடியோ வந்து ஸ்டேஷனோட கனெக்டாக இருக்கோ அது மாதிரி நம்ம எதனோட கனெக்டாக இருக்குன்னா பிரபஞ்சம், நம்ம இந்த யூனிவர்ஸோட கனெக்டாக இருக்கும். இதை தான் எல்லாரும் சொல்லுவாங்க, அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உண்டு, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மேக்ரோ யூனிவர்ஸு, இது மைக்ரோ யூனிவர்ஸ். அங்கே என்ன இருக்கோ அதுதான் இங்கே இருக்குது. நம்ம அதனோட கனெக்டாக இருக்கும், பிரபஞ்சத்தோட கனெக்டாக இருக்கும். அப்போ நம்ம நமக்கு என்ன வேணுமோ அதுக்குண்டான ஃப்ரீக்குவன்சியை நம்ம எமிட் பண்ணும்போது, அதாவது அந்த ஃப்ரீக்குவன்சியை வெளிப்படுத்தும் போது அது மேட்ச் ஆகி நமக்கு வருது. இப்போ நமக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. உதாரணத்துக்கு நம்மளுடைய உடம்பு ஃபிசிக்கல் பாடி, அதனுடைய ஆப்டிமல் ஃப்ரீக்குவன்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixty to seventy two megahertz. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ நான் போட்டிருக்கிற ஷர்ட்டு டெனிம் ஒயிட் ஷர்ட்டு, இதனுடைய மெகாஹெட்ஸ் எவ்வளோ அப்படின்னா ஃபைவ் மெகாஹெட்ஸ். அதை மாதிரி எல்லாத்துக்குமே ஃப்ரீக்குவன்சி இருக்குது. உடல் ஆரோக்கியம், உடம்புல இருக்கிற ஆர்கன் கூட ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அப்போது நம்ம எல்லாத்துக்கும் மாஸ்டர் எங்கே இருக்குன்னா பிரபஞ்சத்தில் இருக்கு. அப்போ நமக்கு என்ன வேணுமோ, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி, இதே ஒரு லட்ச ரூபாய் வேணும்னா அதுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சி. அப்போது ஒரு லட்ச ரூபாய் நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான ஃப்ரீக்குவன்சியை நம்ம எமிட் பண்ணும்போது கரெக்டாக மேட்ச் ஆகி அது அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை நம்ம ஆக்ஷனில் இறங்கி பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். எல்லாமே இப்படி தான், எல்லாமே இந்த ஃப்ரீக்குவன்சி அடிப்படையில் தான் வருது. அப்போ அந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம சேஞ்ச் பண்ணால் நம்ம வாழ்க்கை மாறும். இதுதான் change your frequency, change your life அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுடைய ஃப்ரீக்குவன்சி எப்படி இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு குவாண்டம் சென்சார் இருக்குது. அந்த குவாண்டம் சென்சார் மூலமாக நம்மளுடைய பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டு, அதாவது bio energetic field, energy field, quantum field, aura அப்படின்னு சொல்ல சொல்லலாம். அதை ஸ்கேன் பண்ணி அனலைஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை அனலைஸ் பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னா ஹார்மோனைஸ்டு ஃப்ரீக்குவன்சி, டிஸ்ஹார்மோனைஸ்டு ஃப்ரீக்குவன்சி. அதாவது இப்படி எடுத்துக்கலாம், புரியுற மாதிரி சொன்னால் நேர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான விஷயங்கள் அப்படி இருக்கலாம் இருக்குன்னு வச்சுங்க. அதை வந்து நம்ம என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து அதை நம்ம ஹார்மோனைஸ், அதை ஒரு ஆப் சரி பண்ணுறது மூலமாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். இதில் உங்களுக்கு வந்து இதை பற்றிய சூட்சமத்தை உங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் செஷன், அது இண்டிவிஜுவல் தான், ஒன் டு ஒன். இந்த ஒன்றரை மணி நேரம் செஷனில் இந்த சயின்ஸை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய எனர்ஜி ஃபீல்டை வந்து ஸ்கேன் பண்ணி அனலைஸ் பண்ணி என்ன இருக்குன்றது, அது உங்களுக்கு என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றதை சொல்லி எப்படி வந்து நம்ம அதை ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ற சூட்சுமத்தை நான் உங்களுக்கு அந்த கைடன்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஏன்னா நான் சொல்கிற விஷயத்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இதை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுடைய எங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குது எல்லாம் போட்டிருக்கு. நீங்கள் நேர்லேயும் வரலாம், இல்லை ஆன்லைனில் கூட ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, பயனடைங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்க்கையில், ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறோமோ அத்தனையும் கொடுக்க ரெடியாக இருக்குது. நம்ம எடுக்க ரெடியாக இருக்கோமா? எப்படி எடுக்க முடியும்னா அதுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சியை மேட்ச் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். வாங்க, change your frequency, change your life. நன்றி.